மகேந்திரன் கன்னி கோயில் முள்ளோடை ஸ்ரீ மூர்த்தி குப்பம். அவங்க கட்டை பாருங்கள், உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. வலதில் ஆகட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மகேந்திரன் மூர்த்தி குப்பம் கன்னி கோயில் பாருங்க, உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. மேல் ஃபினிஷிங் வலதில் ஆகட்டும் எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம். மகேந்திரன் மூர்த்தி குப்பம் கன்னி கோயில் பாருங்கள், கட்டை பாருங்கள், தொப்பி ஆகட்டும் வலதில் ஆகட்டம்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கட்டை பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ண போகுது. இப்போ பாலிஷ் போட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ முன்ன வந்து மொத்தமாக இருக்கும் கட்டை, இப்போ வந்து நார்மலாக ஆக்கியாச்சு. நார்மலாக கண்ணு போட்டு தட்டும் ரோபோவும் போட்டுக்கலாம். மகேந்திரன் மூர்த்தி குப்பம் இவங்க தான் மகேந்திரன். இவங்க கட்டை தான் இப்போ ரெடி பண்ணது. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.